Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே தெரியும் TNPSC group 4 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன்ட்டு. இதற்கு வந்து ஃப்ரீயாக கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த விதமான ஃபீஸுமே இல்லாமல் ஃப்ரீயாக கோச்சிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது, இப்படி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, TNPSC group 4 notification release ஆகிருக்கு, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீ கோச்சிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாகவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், ஃப்ரீ கோச்சிங்க்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. இது இன்னொரு ஃப்ரீ கோச்சிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஓகேங்களா? வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் தான் TNPSC, TNSURB மற்றும் டிஆர்பிக்கு, ஓகேங்களா, இது எல்லாத்துக்குமே வந்து கோச்சிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் போன வருஷம் வந்து இதை நேர்லேயே போயிட்டு கேட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வருஷத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறது பண்ணியிருக்காங்க, போட்டித் தேர்வுகளுக்கு வந்து இலவச பயிற்சி வகுப்புகள். ஓகேங்களா? கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது 20,000க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து பயிற்சி வந்து கொடுக்குறாங்களாம் வருஷம் வருஷம். அதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் கலந்துக்கின்னு அரசு தேர்வுமே வந்து எழுதி வேலைவாய்ப்பு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. TNPSC group 4க்கு 6244 வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இதற்கு வந்து ஜனவரி 30ஆம் தேதியிலிருந்து இதற்கான Free coaching வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றதையும் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. TNPSC group 4 யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் என்ன சிலபஸ்ஸு, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸு, சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.